காட்டில் ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லா பறவைகளும் அவங்களோட வீட்டில் உக்காந்துட்டு இருந்தாங்க. மீனுக்குருவி அதோட வீட்டில் ஜன்னல் பக்கத்தில் உக்காந்துட்டு இருந்துச்சு.
காட்டுல ரெண்டு நாளா நல்லா மழை பெய்யுது. மழை நின்னதும் நான் நெல் விவசாயம் பண்ண போறேன். நெல் நிறைய அறுவடை பண்ணலாம். அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாட்டுக்கு பற்றாக்குறையே இருக்காது
அப்படின்னு யோசிச்சுட்டு மீனுக்குருவி நல்லா தூங்க ஆரம்பிச்சிருச்சு. மறுநாளும் விடிஞ்சிச்சு.
நான் டூட்டு காக்கா கிட்ட நெல் விவசாயம் பண்றத பத்தி பேச போறேன்
அப்படின்னு மீனுக்குருவி அங்கிருந்து பறந்து போச்சு.
வா மீனுக்குருவி, பாத்தியா நம்ம காட்டுல மழை பெஞ்ச அப்புறம் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
டூட்டு காக்கா, நேத்து எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன யோசனை மீனு?
நம்ம காட்டுல மழை பெஞ்சனால அங்க அங்க தண்ணி தேங்கி இருக்கு.
ஆமா மீனு,
அந்த இடத்துல நம்ம நெல் விவசாயம் பண்ணா என்ன? நமக்கு உணவு பற்றாக்குறை இருக்காதுல்ல டூட்டு?
நல்ல யோசனை மீனு. ஆனா எனக்கு நெல் விவசாயம் பத்தி ஒண்ணுமே தெரியாதே. அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை மீனு.
நீ அதை பத்தி கவலைப்படாத டூட்டு காக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா விவசாயம் பண்ண என்கிட்ட நெல் இல்லையே.
என்கிட்டயும் இல்லை மீனு. எனக்கு தெரிஞ்ச பக்கத்து காட்டுல ஒரு கழுகு இருக்கு. அதுகிட்ட கேட்டா நெல்லு தரும். ஆனா நம்ம அதுக்கு கரெக்டா திரும்பி நெல்லை கொடுத்துடணும். இல்லைன்னா அது பெரிய பிரச்சனை பண்ணும்.
அதெல்லாம் நம்ம கரெக்டா திருப்பி தந்துடலாம்.
சரி வா, இப்பவே போலாம்.
அவங்க ரெண்டு பேரும் பறந்து பக்கத்து காட்டுக்கு போனாங்க. அட வா டூட்டு காக்கா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மில்லி. மீனு குருவி நெல் விவசாயம் பண்ண போது அந்த விஷயமா உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ரொம்ப நல்ல விஷயம். காட்டில் இப்போ தான் மழை பெஞ்சிச்சு. நிலத்துல எல்லாம் தண்ணி நல்லா இருக்கும். இப்போ விவசாயம் பண்ணால் நெல் பயிர் நல்லா வளரும்.
ஆ மில்லி, ஆனா எங்க கிட்ட நெல் இல்லை. அதான் உன்கிட்ட கடனா வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஓ அப்படியா டூட்டு, உனக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியுமே. நான் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் நெல் தரமாட்டேன். சரி, நீ வேற தெரிஞ்சவங்களா போயிட்ட. நான் நெல் தரேன், ஆனால் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக திரும்ப தந்துடணும், சரியா? நல்லா கேட்டுக்கோ டூட்டு காக்கா, என்னோட நெல்லை கரெக்டாக திரும்ப கொடுத்துடணும்.
அப்படியா மில்லி? மீனுக்குருவி, நீ என்ன சொல்ற?
டூட்டு, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, கரெக்டா திருப்பி தந்துடலாம்.
இப்போ இப்படி சொல்லிட்டு அப்புறம் தராமல் இருக்கக்கூடாது, இப்போவே சொல்லிட்டேன். சரி, நான் போய் நெல் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு நெல் எடுத்துகிட்டு வரத்துக்காக போச்சு. நெல்லை எடுத்துட்டு திரும்ப வந்துச்சு. இந்தா டூட்டு காக்கா நெல், இதில் நூறு நெல் இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணி அறுவடை முடிச்சதுக்கப்புறம் என்னோட நூறு நெல்லை திரும்ப கொடுக்கணும், புரியுதா?
ஆ, நாங்க கண்டிப்பா உங்களோட நூறு நெல்லை திரும்ப கொடுத்துருவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவியும் டூட்டு காக்காவும் அங்கேருந்து பறந்து போனாங்க.
டூட்டு காக்கா, இந்த இடம் கரெக்டா இருக்கும். நம்ம இங்கேயே இந்த நெல்லெல்லாம் விதைப்போம்.
அதுக்கப்புறம் மீனுக்குருவியும் டூட்டு காக்காவும் அந்த இடத்துல நெல் விதைச்சாங்க.
அவ்வளோதான் டூட்டு காக்கா, நம்மளோட வேலை முடிஞ்சிச்சு.
சரி மீனு, வா வீட்டுக்கு போலாம். ரொம்ப டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும்.
அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து பறந்து போனாங்க. ரெண்டு மூணு நாளும் ஆச்சு. மீனுக்குருவி டூட்டு காக்கா வீட்டுக்கு போச்சு.
டூட்டு காக்கா, ரெண்டு மூணு நாளா மழை வேற பெய்யல. வா, நம்ம நெல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்.
ஆ மீனு, நம்மளோட நெல் எல்லாம் தண்ணி இல்லாம எப்படி இருக்குன்னு தெரியலையே
அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போனாங்க.
என்ன மீனு, தண்ணி எல்லாம் வத்தி போயிருக்கு. நம்மளோட நெல்லெல்லாம் தண்ணி இல்லாம வாடி போயிருக்குமா மீனு?
நீ கவலைப்படாத டூட்டு, இதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. நீ என் வீட்டுக்கு போயிட்டு மண்புழு உரம் எடுத்துக்கிட்டு வா. நான் போயிட்டு மேகராணி கிட்ட பேசி இங்க மழை பெய்ய சொல்ல போறேன்.
அட வா, சூப்பர் ஐடியா மீனு. சரி, நான் வீட்டுக்கு போறேன்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து போனாங்க. டூட்டு காக்கா வீட்டுக்கு போச்சு. மீனுக்குருவியும் மேகராணியை பார்க்க போச்சு.
மேகராணி, மேகராணி, ஏன் எங்க காட்டுல நீங்க மூணு நாளா மழை பெய்ய வரல?
ஏ மீனுக்குருவி, வா மீனுக்குருவி, நான் பக்கத்து காட்டு வரைக்கும் போயிருந்தேன், என்ன ஆச்சு?
நீங்க கொஞ்ச நாளைக்கு மட்டும் என் காட்டுல டெய்லி வந்து மழை பெய்யறீங்களா?
ஆ சரி மீனுக்குருவி, ஆனால் எதுக்கு?
மேகராணி, நான் என் காட்டுல நெல் விவசாயம் பண்ணியிருக்கேன். அது இன்னும் கொஞ்ச நாளுல அறுவடை பண்ண போறேன். அது வரைக்கும் நீங்க வந்து மழை பெஞ்சிங்கன்னா என்னோட பயிர் வாடாம இருக்கும். நாங்களும் நெல் விவசாயம் பண்ணி எங்களோட உணவை சேகரிச்சு வச்சுப்போம். மூணு நாளா நீங்க மழை பெய்யாததுனால பயிரெல்லாம் வாடி இருக்கு. நீங்க இப்ப வந்து கொஞ்சம் மழை பெய்யறீங்களா?
ஆ சரிடா மீனுக்குருவி. அடே, நீ எங்கே நெல் பயிர் பண்ணியிருக்க குருவி?
கூட வாங்க, நான் காட்டுறேன்.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வயக்காட்டுக்கு போனாங்க.
மேகராணி, இதுதான் எங்களோட நெல் பயிர்.
டூட்டு காக்காவும் பயிருக்கு மண்புழு உரம் போட்டு வச்சுட்டு இருந்துச்சு. மேகமும் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. திரும்ப அந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதை பார்த்து டூட்டு காக்காவும் மீனுக்குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு.
நம்மளோட நெல் அறுவடைக்கு தயாரா ஆகிடுச்சு. இந்த விஷயத்த மீனு குருவி கிட்ட போய் சொல்லணும்.
டூட்டு காக்காவும் மீனுக்குருவியை பார்க்கறதுக்காக போச்சு.
மீனு, நெல் பயிர் எல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்கு.
ஆ சரி, அப்ப வா டூட்டு காக்கா, நெல்லெல்லாம் அறுவடை பண்ணலாம்.
இல்ல மீனு, நீ அறுவடை பண்ணிட்டே இரு. நான் பக்கத்து காட்டுக்கு போய் மில்லிய கூட்டிக்கிட்டு வரேன். அதோட நூறு நெல்லை திரும்ப தரணும்ல.
ஆ டூட்டு, நீ போய் கூட்டிக்கிட்டு வா.
ரெண்டு பேரும் அங்கேருந்து போனாங்க. டூட்டு காக்கா மில்லி கழுகை பார்க்கறதுக்காக போச்சு. அட வா டூட்டு, என்னோட நெல்லை எப்போ திரும்ப கொடுக்க போறீங்க?
மில்லி கழுகு, இன்னைக்கு தான் நெல்லெல்லாம் அறுவடை பண்ண போறோம். நீ அங்க வந்தா உன்னோட நெல்லெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம்.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. மீனுக்குருவியும் அறுவடை பண்ணி வச்சிருந்துச்சு.
மீனுக்குருவி, மில்லி கழுகோட நூறு நெல்லை எடுத்து திரும்ப மில்லி கழுகு கிட்டேயே கொடு.
மீனுக்குருவியும் அந்த நெல்லை எடுத்து மில்லி கழுகு கிட்ட கொடுத்துச்சு. அங்கே இருக்க நிறைய நெல்லை பார்த்துட்டு மில்லி கழுகு இப்படி சொல்லுச்சு, நான் ஒன்றும் இந்த நெல்லை தரலையே உனக்கு, இது என்னோட நெல் இல்லை, என்னோட நெல்லுலேருந்து வந்த நெல் இது, எனக்கு என்னோட நெல் தான் வேணும். இன்னும் என் நெல்லை கொடு, இல்லைன்னா என் நெல்லுலேருந்து வந்த மொத்த நெல்லையும் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு மில்லி கழுகு சொன்னதும் டூட்டு காக்காவும் மீனுக்குருவியும் ஷாக் ஆயிட்டாங்க.
அது மில்லி, ஏன் இப்படி சொல்ற?
நான் தெளிவாக தானே அன்றைக்கி சொல்லி அனுப்புனேன் என்னோட நூறு நெல்லை திரும்ப தரணுன்ட்டு. நீங்களும் தரேன்னு சொல்லி தானே என்கிட்ட இருந்த நெல்லை வாங்கிட்டு போனீங்க.
கொடுத்தது நூறு நெல்லு தானே, அதுக்குன்னு எங்ககிட்ட எல்லா நெல்லும் கேக்குறீங்க?
சரி, என்னோட நெல்லை உங்களால் திருப்பி தர முடியாது, அதனால அதோ அங்கே இருக்குல்ல பெரிய நெல் மூட்டை, அதை எடுத்துட்டு நான் கிளம்புறேன். என்ன வட்டா டூட்டு அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு அங்கேருந்து பறந்து போச்சு.
மீனு, பாத்தியா அந்த மில்லி கழுகு நம்மளை எப்படி ஏமாத்திடுச்சு? ஏமாத்தி திருடிட்டு அந்த மில்லி கழுகுக்கு நக்கலை பாத்தியா மீனு?
நீ கவலைப்படாத டூட்டு காக்கா, நம்ம கிட்ட தான் கொஞ்சம் நெல் இருக்கே, இத பாதி சாப்பிட்டுட்டு மீதி திரும்ப விவசாயம் பண்ணலாம். அப்ப நமக்கு நிறைய நெல் வரும்ல, அதை சரி பாதியா பிரிச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரியுது? ஒருத்தவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை நம்ம நல்லா உன்னிப்பாக கேட்டுட்டு தான் நம்ம பதில் சொல்லணும். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.